ஆன்மநேயர்களே, திருமூலரின் திருமந்திர பாடல் எண் இரண்டு, காலனை வென்ற காலகாலன். போற்றிசைத்து இன்னுயிர் மன்னும் புனிதனை, நாற்றிசைக்கும் நல்ல மாதுக்கு நாதனை, மேற்றிசைக்குள் தென் திசைக்கொரு வேந்தனாம் ஊற்றுதைத்தானை யான் கூறுகின்றேனே. வாழ்த்தி வணங்கி வழிபட்டு உலகத்து உயிர்கள் எல்லாம் கொண்டாடும் பெருமைக்குரியவன் பரம்பொருள். அவன் திசை நான்கிற்கும் ஆதிசக்தி நாயகிக்கும் தலைவன். அவனே கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு, வடகிழக்கு, மேல் கீழ் என விரிந்த திசைகளுக்கெல்லாம் தலைவன். குறிப்பாக தென்திசை அரசனவன். காலனை காலால் உதைத்தவன். அவனே நான் கூறும் இறைவனாவான்.